நாடு முழுவதும் உள்ள தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் செயல்படும் சுங்கச்சாவடிகள் மூலம் ஃபாஸ்டேக் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஒன்றிய அரசு நடப்பு 2025 முதல் 26 வரை இந்நிதி ஆண்டின் முதல் 3 மாதங்களில் ஏப்ரல், மே, ஜூன் மட்டும் ஃபாஸ்டேக் சுங்க கட்டணம் மூலம் ரூ. 20,682 கோடி வருமானம் ஈட்டியுள்ளது. இது கடந்த நிதி ஆண்டை விட 19.6 விழுக்காடு அதிகம் என்று தேசிய மின்னணு சுங்க வசூல் அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு ஏப்ரல், மே மாதங்களில் மட்டும் சுங்க கட்டணம் செலுத்துவோரின் எண்ணிக்கை 16.2 விழுக்காடு அதிகரித்து சுமார் ரூ. 117.6 கோடி கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் 1 முதல் தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டணத்தை 4 முதல் 5% வரை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உயர்த்தியது. இந்த நிலையில் ஒன்றிய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை துறை அமைச்சர் நிதின் கட்கரி அளித்த பேட்டியில், வாகன ஓட்டிகளுக்கு பயனளிக்கும் வகையில் புதியதாக வருடாந்திர ஃபாஸ்டேக் திட்டம் கொண்டு வரப்படும். இந்த புதிய திட்டம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்படும். இதன்படி ஆண்டுக்கு ரூ. 3000 செலுத்தி 200 பயணங்கள் வரை மேற்கொள்ளலாம். அதாவது ஒரு பயணத்திற்கு வெறும் ரூ. 15 மட்டுமே செலவாகும். இந்த வருடாந்திர திட்டத்தை தேர்ந்தெடுக்க விரும்பாதவர்களுக்காக பயணிக்கும் தூரத்திற்கு மட்டும் கட்டணம் செலுத்தும் மற்றொரு திட்டமும் உள்ளது. அதன்படி அவர்கள் 100 கிலோமீட்டர் பயணிக்க ரூ. 50 செலுத்தினால் போதுமானது. புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் வருடாந்திர திட்டம் தற்போதைய ஃபாஸ்டேக் உள்கட்டமைப்பை பயன்படுத்தியே செயல்படுத்தப்படும். எதிர்காலத்தில் சுங்கச்சாவடிகளுக்கு பதிலாக GPS மற்றும் தானியங்கி வாகன கண்காணிப்பு தொழில்நுட்பம் மூலம் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்துள்ளார். முன்னதாக 15 ஆண்டுகளுக்கான ரூ. 30,000 மதிப்புள்ள வாழ்நாள் ஃபாஸ்டேக் திட்டத்தை ஒன்றிய அரசு அறிவித்திருந்த நிலையில் தற்போது அந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.